பாஜக அரசு அம்பலப்பட்டு போய் நிக்குது. மோடி அரசு அசிங்கப்பட்டு போய் நிக்குது.
ம்.
என்ன வெளிப்படையாக இன்றைக்கு மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு மக்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா, இந்த அரசு மாநில உரிமைகளை பறிக்கிற அரசு. எவ்வளவு பெரிய அம்சம்ங்க, எவ்வளவு பெரிய வெற்றிங்க. ஒரு ஆளுநர் அவர் பாட்டுக்கு வச்சுக்கிட்டே இருப்பாரு. அதே போல குடியரசுத் தலைவர் ஒரு மசோதாவை, நீட்டு விலக்கு மசோதா மூணு வருஷம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, கிடப்புல போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கேட்டா வந்து கவர்னரை பொறுத்தவரையில as soon as possible, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தான் ஐயா.
ம்.
எங்களுக்கு சீக்கிரம் என்பது ஆண்டு கணக்கா ஓடுங்கய்யா. இவ்வளவு நியாயமான வாதங்களை முன் வச்சும் கூட ஒரே வரியில, அதுலயும் கூத்து பாருங்க, அந்த தீர்ப்பு இத வந்து இடைக்கால தடை வழங்குகிறோம் என்று சொல்லும் போது அவங்க மைக்கை வந்து மூட்ல போட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு கேட்கல.
ஆஃப் பண்ணியிருக்காங்க.
என்னங்க சொன்னீங்க, தீர்ப்பு என்ன? ஏயா டாஸ்மாக்ல சில பேர் ஊழல் பண்ணியிருக்காங்க, என்ன குற்றச்சாட்டு? நாற்பத்தி ஓரு எஃப்ஐஆர்களை மாநில அரசே போட்டிருக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து வருது, அது தனி கதை.
ம். E P S ஆட்சி காலத்துல இருந்தே.
ஆட்சி ஆட்சிதான்.
ம்.
ஆமா ஆமா, எடப்பாடியார் காலத்துல இருந்தே வருது.
ம்.
இருக்கட்டும், யார் காலத்துல நடந்தாலும் அது அவங்களே எஃப்ஐஆர் போட்டு அதன் மீது விசாரணை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நீங்க எதுக்கு அங்க போறீங்க? ஃபோர் பாயிண்ட். எங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், அரசியல் கட்சிகள் எல்லாம் இது மாநில உரிமை சம்பந்தப்பட்டது, மாநில சுயாட்சி சம்பந்தப்பட்டது. ஆகவே இந்த விஷயங்களில் இந்த ஆளுநரை கண்டிக்கணும், இந்த அமலாக்கத்துறையுடைய அடாவடித்தனத்தை கண்டிக்கணும் இல்லைங்க வரணும்.
ம்.
பாஜக வரமாட்டாங்க, விடுங்க, அவங்க அம்பலப்பட்டு போய் நிற்கிறாங்க.
ம். ம்.
எனக்கு என்ன வேதனைன்னா, பிரதான எதிர்கட்சி ஆகிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதனாலதான் துரோகம்ங்கிற.
ம். ம். <laughs> ம்.
அப்ப இந்த கூட்டணி பாஜக கூட்டணி என்றால் அவங்க வந்து மாநில சுயாட்சி என்கிற அண்ணாவின் கோட்பாட்டுக்கு, எம்ஜிஆருடைய கொள்கைக்கு, ஜெயலலிதாவினுடைய கருத்தியலுக்கு துரோகம் இழைக்கிறார்.
ஓகே. ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய திரு அருணன் ஐயா தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
ஆஹ் வணக்கம் தம்பி.
சார், இப்போ அ சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. அ வைஸ் சான்சலர் அ அந்த நியம நியமனம் சம்பந்தமாக தமிழ்நாடு அரசுக்கு இந்த அதிகாரம் வழங்கக்கூடிய மசோதா வந்து உச்சநீதிமன்றமே தங்களுடைய சிறப்பு அதிகாரத்த பயன்படுத்தி அத நிறைவேத்தினத பார்க்கிறோம். அ இந்த விவகாரம் ஒரு பரபரப்பா போயிட்டு இருக்க, சென்னை உயர்நீதிமன்றம் செய்த அந்த அ செல்லுபடியாகும், இடி ரெய்டு செல்லுபடியாகும் என்ற அந்த உத்தரவை உச்சநீதிமன்றம் தற்போது தடை விதித்திருக்கிறது. அ இரண்டு விவகாரத்தையும் இப்ப எப்படி சார் பார்க்கிறீங்க?
<laughs> ரெண்டுலயுமே பாஜக அரசு அம்பலப்பட்டு போய் நிக்குது, மோடி அரசு அசிங்கப்பட்டு போய் நிக்குது.
ம்.
என்ன வெளிப்படையாக இன்றைக்கு மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு மக்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா, இந்த அரசு மாநில உரிமைகளை பறிக்கிற அரசு, இந்த அரசு மாநில சுயாட்சிக்கு எதிரான அரசு, இந்த அரசு நமது அரசியல் சாசனத்திலேயே உடைய ஒரு அடிப்படை கூறாகிய அந்த கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு எதிரான அரசு என்பது இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கு. இப்ப பாருங்க, முதல் விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். எவ்வளவு பெரிய அம்சம்ங்க, எவ்வளவு பெரிய வெற்றிங்க. ஒரு ஆளுநர் அவர் பாட்டுக்கு வச்சுக்கிட்டே இருப்பாரு. அதே போல குடியரசுத் தலைவர் ஒரு மசோதாவை, நீட்டு விலக்கு மசோதா மூணு வருஷம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, கிடப்புல போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கேட்டா வந்து கவர்னரை பொறுத்தவரையில அஸ் சூன் அஸ் பாசிபிள், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தான் ஐயா, எங்களுக்கு சீக்கிரம் என்பது ஆண்டு கணக்கா ஓடுங்கயா அப்படின்னு இவங்க விளக்கம்.
ம். <laughs>
ஜனாதிபதியை பொறுத்தவரையிலையும் நான் அந்த அரசியல் சாசன சரத்தை பார்த்து பாருங்க, அவங்க எல்லாம் உடனே உடனுக்குடன் அனுப்புவாங்கிற நம்பிக்கையில இந்த அஸ் சூன் அஸ் பாசிபிள் கூட அங்க போடல. அதனால அங்க என்ன விட்டாங்க, மூணு வருஷம் கிடப்புல போட்டாங்க ஒரு மசோதா. அப்புறம் ஏற்கனவே ரெண்டாவது முறை நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்களையும் மீண்டும் ஜனாதிபதிக்கு அனுப்புகிற வினோதம். இவ்வளவையும் அடிச்சு துவம்சம் பண்ணிச்சு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. அது மட்டும் இல்ல, யாரும் எதிர்பாராத வகையில ரெண்டு காரியத்தை பண்ணுச்சு. குடி அது ஆளுநர் கையெழுத்து போடல பத்து மசோதாவுல. நாங்க எங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பத்து மசோதாக்களும் சட்டங்கள் ஆயிடுச்சுன்னு அறிவிக்கிறோம்
ம்.
அடுத்த அதிரடி கால நிர்ணயம். எவ்வளவு சீக்கிரமோ அவ்வளவு சீக்கிரத்தை வச்சுதானே விளையாடுறீங்க. நாங்க சொல்றோம் இந்தந்த விஷயத்துக்கு ஒரு மாசத்துக்குள்ள முடிவு, அந்தந்த விஷயங்களுக்கு மூணு மாசத்துக்குள்ள முடிவு. இன்னும் அற்புதம், குடியரசுத் தலைவருக்கு மூன்று மாத கெடு, அதுக்குள்ள முடி முடியாதா? மூணு மாசத்துக்குள்ள முடியாதா?
ம்.
இத பார்த்துட்டு மிரண்டு போய் பாருங்க, இது ஒரு அருமையான தீர்ப்பு, நியாயமான தீர்ப்பு, நீதியான நீதி.
ம்.
ஆனால் அதை எதிர்த்து மோடி அரசு உச்ச நீதிமன்றத்துல கேள்விகள் அனுப்பிச்சு குடியரசுத் தலைவர் மூலமா.
ஆமா.
இதுல அம்பலப்பட்டு போய் ஆ, இதுல அம்பலப்பட்டு போய் நின்னாங்க.
பதினான்கு கேள்விகள்.
அந்த பத்து மசோதாக்கள் சட்டமான பிறகு, அது கெசட்ல எல்லாம் போட்ட பிறகு, அதுல மிக முக்கியமான ஒரு மசோதா, இந்த துணைவேந்தர் நியமனம் வேந்தரிடம் கிடையாது, அதாவது ஆளுநரிடம் கிடையாது, அரசே செய்யும்.
ம்.
ஆகவே முதலமைச்சரே செய்வாரு. அவர் வந்து அந்த தேடும் குழு, சர்ச் கமிட்டின்னு இருக்கும், ஒரு துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கு, அது இவரே நியமிப்பாரு. அந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு.
ம்.
ஏன்னா சில ம-, ப-, பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர் இல்லாம இருக்கு. இந்த நிலைமையில எங்க மாநில அரசுக்கு வெற்றியாகி விடுமோ, அவங்களே ஆளுநர் இல்லாமலேயே துணைவேந்தர்களை நியமிச்சிருவாங்களோன்னு இங்க வந்து பாஜக, அகில இந்திய பாஜகவே அதை பண்ணியிருக்கோம், தமிழ்நாடு பாஜகவும் பண்ணியிருக்குது. ஆகவே தன்னுடைய திருநெல்வேலி இருக்கக்கூடிய தன்னுடைய கட்சி தலைவர்களை ஒருத்தர், அவர் கட்சி தலைவர், பாஜக தலைவர் அந்த வக்கீல், அவர் திருநெல்வேலிக்காரர், வெங்கடாஜலபதி, அவர் திருநெல்வேலிக்காரர்னா மதுரை கிளை உயர் நீதிமன்றத்தில் மதுரை கிளையில தான் அவர் வந்து மனு கொடுத்திருக்கணும்.
ஓ! ம். ம். வெங்கடாசலபதி அவர் பெயர்.
ஆனா பாருங்க, அவர் நேர சென்னைக்கு வர்றாரு.
ம், ம். ம்.
சென்னையில இருக்கக்கூடிய இந்த ஓய்வு கால ஒரு அமர்வு கிட்ட கொடுக்குறாரு, அவங்களும் ஏற்றுக்கொள்றாங்க.
ம். ம், ம்.
பார்த்தா உடனடியாக விசாரணை. அஹ் பாருங்க, கிட்டத்தட்ட இரவு ஏழு மணி வரைக்கும் விசாரணை. அடேங்கப்பா, அவ்வளவு அவசரமா?
ம்.
இது அது அவங்க கூட தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் கேட்ட மாதிரி, என்னய்யா வானம் இடிச்சு விழுத்துமா, எதுக்கு இவ்வளவு அவசர அவசரமாக? ஒரு ஓய்வு
அப்ப கோடைகால விடுமுறையில கோடைகால விடுமுறையில அதுவும் இப்போ தாமதமா ரொம்ப ஆறு மணி, ஏழு மணி வரைக்கும் விசாரணை நடத்தி, இதுக்கு வந்து இடைக்கால தடை விதிக்கிறாங்க அப்படின்னா, இதுல வந்து ஒரு உள்நோக்கம் கொண்ட ஒரு விவகாரமா இருக்குமா? அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது.
உள்நோக்கம்தான். இங்க விடுமுறை கால பெஞ்ச் அப்படிங்கிறது என்ன?
ம்.
ரொம்ப அத்தியாவ ஆஹ் ரொம்ப அவ அத்தியாவசியமான அவசர முக்கியத்துவம் உள்ள அந்த மாதிரியான அபூர்வமான வழக்குகளை விசாரிக்கிறதுக்காக எல்லாரும் விடுப்புல போனா விடுமுறையில போனா என்ன ஆகும் நாடு?
அவசர வழக்குகள். ம்.
ஆகவே ஒரு ரெண்டு பேரை நாலு பேரை உட்கார வச்சுட்டு போறோம்னா அதுல போய் இது என்ன அவசரம்?
ம், ம்.
அவங்க கேட்கறாங்க, நாங்க இப்பதான் வந்து அந்த தேடும் குழுவா நியமிச்சு அதுல வந்து விண்ணப்பம் போடுறதுக்கு ஜூன் முதல் வாரம் வரைக்கும் நேரம் கொடுத்து, நீ அதுக்கு பிறகு அதை பரிசீலனை பண்ணி இவ்வளவு இருக்குது, ஆகவே ஒண்ணும் அவசரம் இல்லை.
ம்.
ரெண்டாவது பாயிண்ட் அவங்க என்ன சொல்றாங்க தமிழ்நாடு வழக்கறிஞர்கள், இங்க வந்து இப்படி நடக்கக்கூடும் என எதிர்பார்த்து உச்ச நீதிமன்றத்துல போய் இந்த வழக்கு, நீங்க ஏற்கனவே சில வழக்குகள் இது சம்பந்தமா இருக்கு, இந்த பத்து மசோதாக்கள் சட்டங்கள் இப்ப சட்டம் ஆயிடுச்சு, ஆகவே அதோட சேர்த்து இதையும் நீங்க வந்து விசாரிக்கணும். ஆகவே இங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த விண்ணப்பத்தை டிரான்ஸ்பர் பண்ணணும், உச்ச நீதிமன்றத்துக்கு மாத்தணும்னு அங்க போய் விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க.
ஓ!
பாருங்க, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, வந்து சரிதான், அதையும் இங்க சேர்க்கலாம், நீங்க அவங்ககிட்ட போய் சொல்லுங்க சென்னை உயர் நீதிமன்றத்துலன்னு சொல்லி ஓரலா வாய் மூலமாக உத்தரவு போட்டு அதையும் வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா பாருங்க, என்னமோ அவசர கதியாக ஒரு இடைக்கால தடை அப்படின்னு. அப்படின்னா அந்த பத்து மசோதாக்கள் ஏங்க, அதுல ஒரு முக்கிய முக்கியமான மசோதா இந்த துணைவேந்தர்கள் நியமனம் பற்றியது.
ம்.
அது உள்ளுக்க போய் படிச்சு பார்த்தா இந்த பாஜக காரர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க, எவ்வளவு அபத்தம்.
ம், ம். ம்.
இந்த பத்து மசோதாவும் வந்து நியாயமற்றவை, சட்டவிரோதமானவை.
ம், ம்.
ஏன்னா ஒன்றிய அரசுல இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழக மானிய கமிஷன் அது சில ரெகுலேஷன்ஸ் தான், அது சட்டம் அல்ல, சில விதிமுறைகளை உருவாக்கியிருக்கு.
ம்.
அந்த விதிமுறைக்கு எதிரானது இந்த மசோதாக்கள். ஆகவே இதை தடை செய்யணும். நம்ம வழக்கறிஞர்கள் வாத வாதம் பண்ணியிருக்காங்க, ஐயா மாநிலத்துல ஒரு சட்டம் நிறைவேறினா அந்த சட்டம் ஒன்றிய அரசின் சட்டத்துக்கு விரோதமா இருக்க.
ஓ! ம்.
இது ஒன்றிய அரசின் எந்த சட்டத்துக்கு இது விரோதமானது என்று அந்த எதிர்த்தரப்பு மனுவே வந்து கொடுக்கல. இது ஒரு ரெகுலேஷன், யூஜிசி ரெகுலேஷன்.
ம், ம்.
அது வந்து ஒரு மாநில அரசை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
ஏன்னா இது கல்வி சம்பந்தமானது.
ம், ம்.
கல்வியை பொறுத்தவரையில மாநில அரசுக்கும் அதிகாரம் உண்டு. ஏன்னா இது கன்கரண்ட் லிஸ்ட் ஒத்திசைவு பட்டியல்ல இருக்கு. ஆகவே இந்த சட்டங்கள் வந்து நியாயமானவை, செல்லத்தக்கவை.
ம், ம், ம்.
அப்படியே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அல்லது சந்தேகம் இருக்குமே என்றால் நீங்க தயவு செய்து இதை வந்து ஒத்தி வைங்க. உங்களுக்கு அப்பவும் அதுல சந்தேகம் இருக்கு, இல்ல இது வந்து நியாயமற்ற மசோதாக்கள் அல்லது ஒன்றிய அரசினுடைய சில சட்டங்களுக்கு எதிரானது அல்லது அரசியல் சாசனத்துக்கு விரோதமான உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க தயவு செய்து எங்களுக்கு அவகாசம் கொடுங்க எங்க தரப்பை சொல்லுவதற்கு, அல்லது உச்ச நீதிமன்றத்துக்கு இதை டிரான்ஸ்பர் பண்ணுங்க இந்த வழக்கை.
ம். ம். ம், ம். ம், ம்.
எவ்வளவோ வாது வாதா வாதாடி பார்த்திருக்காங்க.
ம், ம்.
அவரு வழக்கறிஞர் வில்சனுடைய பேட்டியும் பாருங்க.
வில்சன் அவர்கள். ம், ம்.
ஆஹ் வில்சன் பூரா வா எதுவுமே கேட்க மாட்டேன்ட்டாங்க. இவ்வளவு நியாயமான வாதங்களை முன் வச்சும் கூட ஒரே வரியில, அதுலயும் கூத்து பாருங்க அந்த தீர்ப்பு, இத வந்து இடைக்கால தடை வழங்குகிறோம் என்று சொல்லும் போது அவங்க மைக்க வந்து மூட்ல போட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு கேட்கல.
ஆஃப் பண்ணியிருக்காங்க.
என்னங்க சொன்னீங்க, தீர்ப்பு என்ன, அதை நீங்க அப்புறமேல் பாத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க.
அது வந்து வெப்சைட்ட நாங்க அப்டேட் பண்ணியிருப்போம். போய் பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாரி சொல்லிருக்காங்க.
இது என்னங்க எனக்கு உண்மையிலேயே ஒண்ணும் புரியலங்க.
<laughs> ம்.
அஹ் அஹ் அப்ப வந்து கோர்ட்டே இப்படி நடந்துகிட்டா எப்படி நியாயம்?
இல்ல. இந்த மாதிரியான இல்ல இல்ல சார். எல்லா வழக்குகளை விடவும் இது கொஞ்சம் சற்று ஒரு அந்நியப்பட்ட செயல்களும் இதுல வந்து இடம் பெற்றிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. திரு வில்சன் அவர்களுடைய அந்த வாக்குமூலத்திலேயே நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மைக்க மியூட் செய்றதா இருக்கட்டும். ஆ தமிழக அரசு பதில் மனு அளிப்பதற்கு போதிய கால அவகாசம் கொடுக்காத விவகாரமா இருக்கட்டும். இது முற்றிலுமாக அந்நியப்பட்டு எப்படியாவது ஒரு இடைக்கால தடை விதித்த வேண்டும் என்ற ஒரு அதிகார மையத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் மற்றும் துஷ்பிரயோகம் நடந்திருப்பது போல் தெரிகிறது.
ஆமா, அது காரணம் வந்து என்னன்னா, இது இந்தியா முழுக்க பிரதிபலிச்சது.
ம்.
இப்ப நீங்க உடனே இதே போல கேரளாவுல அந்த ஆளுநர் வந்து அ சில மசோதாக்கள, சட்டமன்றம் நிறைவேற்றிய மசோதாக்கள நிறுத்தி வச்சுட்டாங்க.
ம்.
அவங்க உடனே இதுக்கு பிறகு போயி, ஏற்கனவே அவங்க வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்.
இப்ப இதுக்கு மேல அ இந்த தீர்ப்பு வந்த பிறகு இன்னும் உற்சாகமா போயி, அங்க அ ஒரு அனுமதிய வாங்கிட்டாங்க.
ம்.
அப்ப இது ஒவ்வொரு மாநிலத்திலும் இது எதிரொலிக்கும்.
ம்.
அப்படி என்றால் அந்த மாநில உரிமை என்பது பாதுகாக்கப்படுது உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த அருமையான தீர்ப்பு காரணம். இது வந்து இவங்களால தாங்கவே முடியல பாஜகவால, அல்லது அவங்களுடைய குருபீடமாகிய ஆர் எஸ் எஸ் ஆல, நான் அப்படி கூட சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா ஆர் எஸ் எஸ் உடைய கோட்பாடு இந்த மாநிலங்களே தேவையில்லை, யூனிட்டரி சிஸ்டம், ஒற்றையாட்சி முறை தான் வேண்டும், கீழே பஞ்சாயத்து மேல நாடாளுமன்றம் தாயா அப்படின்னு தான் அவங்களுடைய கோட்பாடே.
ம்ஹ்ம். ம், ம். ம்.
ஜனசங்கம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு அதனுடைய ஆரம்ப தேர்தல் அறிக்கைகள்லாம் என்கிட்ட இருக்கு. அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படியே சொல்லுவாங்க, இந்தியாவுக்கு தேவை ஒற்றை ஆட்சி முறைதான், இன்றைய அரசியல் சாசனம் வந்து கூட்டாட்சி முறையை கொண்டிருக்கு, இது நாட்டுக்கு கேடுன்னு எழுதி வச்சிருப்பாங்க.
ஓ! ம்ஹ்ம். ஓ!
சொல்றேன், இந்த மாதிரி சிந்தனை உள்ளவங்க அவங்களுக்கு கவர்னர் மூலமாக மறைமுகமாக ஒரு ஒற்றையாட்சி முறையை கொண்டு வர்றது. இப்ப உதாரணமா தமிழ்நாடு பாஜக அத நிராகரிச்சிருக்கு அரசியல் ரீதியா, வெறும் நாலு எம்எல்ஏக்கள் தான். ஆனா கவர்னர் மூலமாக பாஜக ஆட்சி,
ம், ம்.
பாஜக ஆட்சி உச்சியில இருந்து பல்கலைக்கழக மானிய குழு கமிஷன் மூலமாக துணைவேந்தர் நியமனத்துக்கு ஒரு விதியை உருவாக்கும். ஆனா சட்டம் இல்ல, பொதுவான ரெகுலேஷன். ஆனா அதை நீ கடைபிடிக்கணும். யாரு சொல்லுவா? ஆளுநர் சொல்லுவாப்புல. அதை மீறி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றம் நிறைவேற்றினா அதற்கு அவர் ஒப்புதல் தர மாட்டாரு. ஆனா நீ தந்தாகணும் என்று உச்ச நீதிமன்ற தலையில நறுக்குன்னு கூட்டுன உடனே அவங்களுக்கு அந்த அடிய தாங்க முடியல. இடியா பார்த்து ஆளுகளை அனுப்பி அதுக்கெல்லாம் கரெக்டான நேரம் காலம் பார்த்து விடுமுறை கால, அதுவும் சென்னை அங்கதாயா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வந்து இன்றைய தினம் வந்து தடையும் பெற்றிருக்கிறார்.
ம். ம், ம்.
இந்த நாட்டுல பொதுவா
இப்போ இந்த தடைய இப்ப இந்த தடைய பெற்றிருக்கிறாங்க. இப்போ நம்ம TASMAC இந்த ரெய்டு இது வந்து அத்துமீறி நடந்தது. மனிதாபிமானம் கடைபிடிக்கப்படவில்லை என்ற பல காரணங்களை வ சுட்டிக்காட்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த ரெய்ட வந்து நடத்தியது வந்து சட்டவிரோதம், தடை செய்யுங்க அப்படின்னு சொல்லி. ஆனா சென்னை உயர்நீதிமன்றம் அதை வந்து அ மறுத்தது. தமிழக அரசோட வாதத்தை மறுத்து, இல்ல சரிதான். ஊழல் வந்து நம்ம நாட்டுக்கு கேடு அப்படின்னு சொல்லி அது ரெய்டு நடத்துனது சரிதான்னு சொன்னாங்க. பிறகு உச்சநீதிமன்றத்துக்கு நம்ம மேல்முறையீடு போனதுக்கு அப்புறம் மாண்புமிகு தலைமை நீதியரசர் பி ஆர் கவாய் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பு ஒண்ணு குடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ தடையும் விதிச்சிருக்காங்க. இப்போ இந்த அ அ இந்த வைஸ் சான்சலர் நியமனம் சம்பந்தமான இந்த வெர்டிக்ட்ல அ இந்த இடைக்கால தடைக்கு இப்பொழுது உச்சநீதிமன்றம் ஸ் ஒருவேளை சென்றால், அ மீண்டும் எப்படி வந்து டாஸ்மாக் விவகாரத்திலே வெற்றி பெற்றதோ தமிழக அரசு, அதுபோல இந்த வைஸ் சான்சலர் நியமனத்திலும் தமிழ்நாடு அரசால் ஒரு வெற்றி பெறக்கூடிய சாத்தியங்கள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா இது அவங்களுக்கும் சிக்கல் தானே. அவங்க தான் இப்பதான் ஆளுநர் கையெழுத்து இல்லாமலேயே அந்த பத்து மசோதாக்களை சட்டமாக்கி கொடுத்திருக்காங்க உச்ச நீதிமன்றம்.
ம். ம், ம்.
அந்த சில வாரங்கள்லயே வந்து அந்த சட்டங்கள் வந்து செல்லுபடியாகாது என்று ஒரு தடை விதிச்சு ஒரு உயர் நீதிமன்றம் சொன்னா, ஆஹ் அதுக்கு கீழான ஒரு நீதிமன்றம் சொன்னா, அது உச்ச நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தையே கிண்டல் பண்ற மாதிரிங்கிறேன் நானு.
ம். கீழமை நீதிமன்றம். ம். ம். சேலஞ்ச் பண்ற மாரி ஆயிடுமோ?
நீ குடுத்துக்கிட்டே இருக்கியா, நீ குடுத்துக்கிட்டே இருக்கியா, நான் வந்து இங்க தடை விதிக்கிறேன், உங்க கிட்ட வர்ற வரைக்கும் நீங்க சொல்ற வரைக்கும் தடை நீடிக்கும்ல, தடையும் தடை தானே.
ஓஹோ! <laughs> ம், ம்.
இதெல்லாம் வந்து எவ்வளவு அவங்க இதா கவனிப்பாங்க என்று நாம நம்புகிறோம்.
ம், ம்.
வந்து ஆகவே ஆகவே பெருமளவுக்கு நமக்கு நம்பிக்கை இருக்குது.
ஓகே.
இந்த உயர் நீதிமன்றத்தினுடைய இந்த இடைக்கால தடை தவிடுபடியாகும் என்று.
ம். இல்ல, இப்ப எனக்கு இதுல ச இதுல அடிப்படையாவும் சில கேள்விகள் இருக்கு. ஒரு சாமானிய ரீதியா. இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய பெஞ்ச் தான் தலைமை நீதியரசர் உட்பட பலரும் வந்து இதுல கலந்து தான் இத ஆலோசிச்சு, இந்த பத்து மசோதாக்கள் தமிழக அரசுக்கு வரம்பிற்கு உட்பட்ட சட்ட திருத்தம் தான் இது அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து நிறைவேத்திருக்காங்க. இந்த இன்க்ளூடிங் இந்த வைஸ் சான்சலர் நியமனம் உட்பட. சோ அவங்க சட்ட ரீதியா அப்ரூவ் குடுத்து அது செல்லுபடி ஆயிடுச்சு. ஒரு கீழமை நீதிமன்றத்தினுடைய இரு நீதிபதிகள் அ அமர்வுல வந்து இத இடைக்கால தடை விதிக்கிறாங்க அப்படின்னா, அப்ப இது எப்படி சார் இத புரிஞ்சுக்கிறது?
அததான் சொல்றேன். சும்மா வந்து சாதாரண மக்கள் பழமொழியில சொன்னா அ வந்து மயிரை கட்டி மலையை இழுக்கிற வேலை மாதிரி தான். அட இழுத்து பார்ப்போம் இப்ப என்ன மோசம் போச்சுங்கிற மாதிரி ஒரு தடையை இழுத்து விடுறது.
ம். ஓ!
நீங்க ஒரு ஒரு மாநில அரசு அது ஒரு பெரிய கொண்டாட்டமா கொண்டாடி நீங்க கவனிச்சீங்களா? இவங்களுக்கு ஏன் இன்னும் மேல ஆத்திரம் வந்துச்சுன்னா, அந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் கூப்பிட்டு முதலமைச்சர் வந்து அ ஒரு அ ஒரு பெரிய விருந்தெல்லாம் கொடுத்து ஒரு செங்கோல் மாதிரி ஏதோ ஒண்ணு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா. அ பார்ட்டிலாம் வச்சாங்க. ம். ஆமா, ஆமா.
அந்த அவங்களுக்கு ஏதோ ஒரு விருது விருந்து கொடுத்து ஒரு பெரிய பரிசெல்லாம் கொடுத்து, இது ஒரு வெற்றி, இந்தியாவுக்கே ஒரு முன்னுதாரணமானது, மாநில அரசினுடைய உரிமைகளை காக்கிற ஒரு தீர்ப்பை நீங்க வாங்கி கொடுத்திருக்கீங்கன்னு பாராட்ட.
ம். ம், ம். ம், ம், ம்.
இதெல்லாம் உங்களுக்கு வந்து பெரிய எரிச்சலை, வைத்தறிச்சலை உருவாக்கி. அதனாலதான் இது வந்து உச்ச நீதிமன்றம் அநேகமாக இந்த இடைக்கால உத்தரவை ஏற்க போறதில்லை, இந்த இடைக்கால தடையை அநேகமாக.
ஓகே.
ஆனாலும் கொடுத்து பார்ப்போமே.
ஓ!
இப்ப நீங்க உங்களுக்கு இப்ப ஒரு இதா ஆகா எங்களுக்கு ஒரு வெற்றி என்று பாஜக காரங்க.
ம். ம், ம், ம்.
ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, பாஜக மேல அம்பலப்பட போகுது. இதனுடைய அரசியல் பகுதிக்கு நான் கடைசியா வரேன்.
ஓ!
அதற்கு முன்பு ஒரு விஷயத்த, இந்த அ டாஸ்மாக் சமாச்சாரம் இருக்கு பாருங்க.
ம்.
அந்த தீர்ப்புலயும் அவங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, குறிப்பாக தலைமை நீதிபதி, நீங்க வந்து எல்லா லிமிட்ஸையும் கிராஸ் பண்ணிட்டீங்க.
ம்.
நீங்க வந்து இடி என்பது, இந்த அமலாக்கத்துறை என்பது அ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நானு. ஒன்றிய அரசினுடைய நிதித்துறையின் கீழ் வருவது.
எஸ்.
நிதி நிதி அமைச்சகத்தின் கீழ் வருவது.
ஆமா.
ஆமா. அது எதுக்குன்னா, இந்த சட்டவிரோத பண பரிமாற்றம். அந்த சட்டம் ஒழுங்கா ஆமா.
பிஎம்எல்ஏ ஆக்ட்.
அது வந்து இவங்க என்ன கேட்கிறாங்க, ஏய்யா டாஸ்மாக்ல சில பேர் ஊழல் பண்ணியிருக்காங்க. என்ன குற்றச்சாட்டு? நாற்பத்தி ஓரு எஃப்ஐஆர்கள மாநில அரசே போட்டிருக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து வருது. அது தனி கதை.
ம். EPS ஆட்சி காலத்திலிருந்தே.
ஆட்சி ஆட்சிதான்.
ம்.
ஆமா, ஆமா. எடப்பாடியார் காலத்துல இருந்தே வருது.
ம்.
இருக்கட்டும். யார் காலத்துல நடந்தாலும் அது அவங்களே எஃப்ஐஆர் போட்டு அதன் மீது விசாரணை எல்லாம் நடந்துட்டு. நீங்க எதுக்கு அங்க போறீங்க? ஒரு பாயிண்ட்.
ம்.
ரெண்டாவது, இந்த நாற்பத்தி ஒரு குற்றச்சாட்டுகள் அல்லது இந்த முதல் தகவல் அறிக்கை எனப்படுகிற அந்த குற்றச்சாட்டுகள் இருக்கே, அது தனி நபர்கள் மீது. அவன் தானே ஊழல் ஊழல் யார் பண்ணுவா? தனி நபர்.
ம், ம். அந்தந்த அதிகாரிகள்.
அந்த தனி ஆஹ் அந்த அதிகாரிகளோ அல்லது இண்டிவிஜுவல் தனி நபர்கள்.
ம். ம். ம், ம், ம். ம், ம்.
சாதாரண ஊழியரும் பண்ணலாம், அதிகாரியும் பண்ணலாம்.
ம், ம்.
அதனாலதான் நான் அவங்களே அந்த வார்த்தையை பண்ணி சொல்றாங்க, இண்டிவிஜுவல் தனி நபர்கள் பண்ணியிருக்காங்க, அவங்க மேல வழக்கு.
ம்.
நீ எதுக்கு அந்த நிறுவனத்து மேல போய் ரெய்டு பண்ண?
ம். ம். ம், ம், ம்.
அதத்தான் அவங்க சொல்றாங்க. நீங்க வந்து you are crossing all the limits. நீங்க வந்து ஒரு நிறுவனமே ஊழல் பண்ணிருச்சு அப்படின்னு எங்க இருக்கு எஃப்ஐஆர்? நீ எங்க போன? ஒரு ஒரு பாயிண்ட்.
ம், ம்.
ரெண்டாவது அவங்க என்ன கேக்குறாங்க, நீங்களும் ஒன்றிய அரசினுடைய அமைப்பு, நீங்க எந்த எஃப்ஐஆர் அடிப்படையில எந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில அது சரியா இயங்கல, அது வந்து இந்த சட்டவிரோத பண பரிமாற்றத்திற்கு கீழ் வருது.
ம்.
ஊழல் என்பது வேறு, சட்டவிரோத பண பரிமாற்றம் என்பது இன்னும் இன்னொரு விஷயம். அது அதுக்குள்ள இன்னொரு அம்சம். அது எதுல வந்திருக்குன்னு குறிப்பா எந்த குற்றம்னு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. சொல்லலைங்க, நான் அந்த பூரா படிச்சுட்டு வர்றேன்.
ம். ஓ! ஓ!
அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. அப்படி என்றால் இது வந்து நீங்க அவர் ஒரு வாக்கியம் சொல்லியிருக்காங்க, அரசியல் சாசனத்தினுடைய கூட்டாட்சி கட்டமைப்பைய தகர்க்க பாக்குறீங்க.
ம், ம்.
இங்க எப்படியோ கவர்னரை வச்சு இந்த பத்து மசோதாக்கள், இது வந்து இங்க வந்து என்னன்னா அமலாக்கத்துறையை வச்சு நீங்க அரசியல் சாச சாசனத்தினுடைய அந்த கூட்டம், பெடரல் வார்த்தையை போட்டிருக்காங்க, கூட்டாட்சி அந்த கட்டமைப்பை அந்த ஸ்ட்ரக்சரையே நீங்க வந்து சீர்குலைக்க பாக்குறீங்க.
ம், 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 ம். ம். ஓகே. ம், ம்.
இது என்ன நியாயம்? அவங்க மாநில அரசினுடைய ஒரு நிறுவனம் அது டாஸ்மாக். அந்த நிறுவனத்துக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய போன்களை எல்லாம் கைப்பற்றிருக்காங்க.
அந்த பூரா அதிகாரிகளுக்கு மன உளைச்சலை கொடுத்திருக்காங்க. அவங்க வக்கீல்களும் பயங்கரமா வாதம் பண்ணியிருக்காங்க. இப்ப உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ம், ம்.
இடி அதிகாரிகள் லஞ்சம் வாங்கியிருக்காங்க என்று குற்றச்சாட்டு.
ம், ம்.
மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை கேஸ் போட்டிருக்கு. தமிழ்நாட்டில் நடந்துச்சு, இப்ப கேரளாவில் நடந்துச்சு. ஒரு முந்திரி வியாபாரி இருந்து ரெண்டு கோடி ரூபாய் பேர இல்ல முடிச்சிடறேன், இல்ல முடிச்சிடறேன், ஒரே ஒரு வாக்கியம்.
இல்ல இது அது சம்பந்தமா எனக்கு ஒரு கேள்வி. ம், ம், ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு மாநிலத்துடைய லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஒன்றிய அரசு கீழ் இருக்கக்கூடிய இடி ஆபீஸ்ல உட்கார்ந்து சர்ச் பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க வக்கீல்கள்.
ம். ம். ம்.
இந்த வாதங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து பெடரல் ஸ்ட்ரக்சர், அந்த கூட்டாட்சி கட்டமைப்பே நீங்க தகர்க்க பாக்குறீங்க, எங்களால இதை ஒப்புக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம், ம், ம். ம், ம். ம். ம்.
இப்ப கேள்வி
ஓகே. இப்போ சார் இப்போ இடில வந்து ஒரு அதிகாரி லஞ்சம் பெற்றார் மருத்துவரிடம் என்ற ஒரு விவகாரம்லாம் சில மாதங்களுக்கு முன்னதாக நம்ம பார்த்தோம். பரபரப்பாக பேசப்பட்டது. நம்முடைய மாநிலத்தினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை இப்ப விடிய விடிய காத்திருந்தாங்க. இஸ் உத்தரவு வருமா? இடிக்குள்ள நம்ம போய் சர்ச் பண்ணலாமா? அப்படின்னு கூட நம்ம காத்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு அதிகார ஒரு அதிகாரி செய்த ஒரு பிழை தானே அது. ஆனால் ஒட்டுமொத்த இடியுமே நம்ம வந்து அக்யூஸ் பண்ண மாதிரி தமிழக அரசு அத வந்து ட்ரீட் பண்ணலையா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லங்க, அவங்க போய் அங்க ஈடிக்குள்ள போனாங்களா? போகல.
ம்.
காத்திருந்ததா சொல்றீங்க. அந்த அதிகாரி கையும் களவுமாக பிடிபட்டான்னு சொல்லி அது வழக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ஆமா. ஆம், ஆம். ம்.
அதே போல கேரளாவுல இதே போல அவரும் கையும் களவுமா பிடிபட்டிருக்காங்க, தொகை உட்பட எல்லாம் போட்டு வழக்கு நடக்கு.
ம், ம். ம்.
ஆனா அதுக்காக அவங்க டெல்லிக்கு போனாங்களான்னு கேக்குறேன். டெல்லியில இருக்கக்கூடிய அந்த இடி ஆபீஸ் போனாங்களா? அப்படி வாதத்தை வழக்கறிஞர் உச்ச நீதிமன்றத்துல வச்சிருக்காரு.
ம். ஓகே.
நீங்க வந்து ஒரு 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 அமைப்பு, ஒரு நிறுவனத்தினுடைய தனி நபர்கள் குற்றம் செய்ததாக வந்து குற்றச்சாட்டு எழுந்தால் அவங்க மேல எஃப்ஐஆர் இருக்கு, அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுல இடி எங்க வருதுன்னு கேக்குறாங்க.
ம், ம்.
அப்ப இது அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லாம சொல்லிட்டாங்க உச்ச நீதிமன்றம்.
ஓ!
அப்ப நான் பாக்குற பார்வை ரெண்டு விஷயம். ஒண்ணு, இந்த ஆளுநர் மூலமாக மாநில சுயாட்சிக்கு பங்கம் விளைவிப்பது. ரெண்டாவது, அமலாக்கத்துறை மூலமாக பங்கம் விளைவிப்பது. இந்த விஷயத்தை உச்ச நீதிமன்றமே சுட்டி காண்பிச்சிருக்கு. இப்ப நான் கேட்பதெல்லாம் என்னன்னா, இந்த இரு வழக்குகளுடைய உள் விவகாரங்கள் ஒரு புறம் இருக்க, எங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், அரசியல் கட்சிகள் எல்லாம் இது மாநில உரிமை சம்பந்தப்பட்டது, மாநில சுயாட்சி சம்பந்தப்பட்டது. ஆகவே இந்த விஷயங்களில் இந்த ஆளுநரை கண்டிக்கணும், இந்த அமலாக்கத்துறையுடைய அடாவடித்தனத்தை கண்டிக்கணும் இல்லைங்க வரணும்.
ம்.
பாஜக வரமாட்டாங்க, விடுங்க.
ம்.
அவங்க அம்பலப்பட்டு போய் நிக்கிறாங்க.
ம்.
எனக்கு என்ன வேதனைன்னா, பிரதான எதிர்கட்சியாகிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், வெறும் அதிமுகன்னு சொன்னா மக்களுக்கு புரியாதுங்க.
ம். ம். அதிமுக. <laughs>
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணாவின் பெயர்ல
திரு ஸ் திரு செம்மலை அவர்கள் வந்து ஆதரிக்கிறாரு இந்த இடி ரெ ரெய்டை. அவங்க என்ன தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி செம்மலை கேட்கிறாரு.
<laughs> அதுதான் சொல்ல வர்றேன். அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? நீங்க வந்து சமஷ்டி கட்டமைப்ப நொறுக்குறீங்க.
ம். துஷ்பிரயோகம் பண்றீங்க.
ஆஹ் செம்மலை என்ன சொல்றாரு?
ம்.
இவங்களுக்கெல்லாம் கட்சி பேர்ல அண்ணா இல்ல, கட்சி பேர்ல அண்ணாங்கிற சொல்ல வச்சிருக்கலாமா?
என்ன என் ஆமா.
கட்சி பேர்ல திராவிடம்னு சொல்ல வைக்கலாமா? வைக்கக்கூடாது. அந்த வகையில நான் எப்பவுமே டிடிவி தினகரனை பாராட்டுவேன். அவர் பாருங்க, அவர் கட்சி பேர் எப்படி வச்சாரு பாருங்க, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
<laughs>
அண்ணாவும் இருக்காது, திராவிடமும் இருக்காது. கவனிச்சீங்களா?
ம், ம், ம்.
நல்ல வேலை, நியாயவான்கிறேன், நேர்மையானவர். ஐயா நமக்கு அண்ணா அண்ணா ஒத்து வர மாட்டாரு, திராவிடம் ஒத்து வராது அப்படின்னு ரெண்டையும் கலட்டி விட்டவர் அவரு.
ஓ! ம்.
இவங்க அந்த பேரை வச்சுக்கிட்டு இவ்வளவு அக்கிரமம் பண்றாங்க.
ஓகே.
ஆளுநர் இப்படி அக்கிரமம். நான் கேட்கிறேன், நேற்று கூட ஒரு விவாதத்துல தான் சொன்னேன், ஐயா நீங்க சொல்றீங்க நாங்க தான் அடுத்த ஆட்சியை பிடிப்போம்னு அதிமுக எடப்பாடியார் சொல்றாரு.
ம்.
ரைட்டியா, மக்கள் ஆதரவு இருந்தா வரட்டும், யார் வேணாலும் வரட்டும். அப்படி வந்தா அது உங்களுக்கு நல்லது தானே. இந்த பத்து சட்டங்கள் நடப்புக்கு வந்தா
ம். இது இந்த ரெண்டு மசோதா அவங்களுடைய மசோதாவும் இருக்கு. எடப்பாடி மசோதா.
ஆமா ஆமா, அதுல ஜெயலலிதா அம்மையார் பெயர் வைக்கிற மசோதா ஒண்ணு இருக்கு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு, அதுக்கு ஒப்புதல்.
ஆ.
அது இவங்க தான் இந்த ஆட்சியில தான் அது இதா போய் நிக்குது.
ஆமா, ஆமா. ம்.
ஓவரால சொல்றேன், துணைவேந்தர் நியமனத்தை வச்சுக்குவோம்.
ம்.
அது வந்து எடப்பாடியார் முதலமைச்சரா தப்பி தவறி வந்து அவருக்கு வசதி தானே.
ஆமா, ஆமா.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது அவங்க தானுங்க, அவங்க தானே துணைவேந்தர்.
ஆமா, ஆமா. ஆமா.
பல்கலைக்கழகத்துக்கு அவ்வளவு பணம் தர்றது மாநில அரசு, கவர்னருக்கு என்னங்க? கவர்னர் மூலமாக மக்களால் நிராகரிக்கப்பட்ட பாஜக ஆட்சி எப்படிங்க நியமி?
ம், ம்.
இது உங்களுக்கு நல்லது இல்லையா?
ம்.
ஆனா இது பத்தி எல்லாம் ஏதாவது பேசுறாரா?
ம்.
அதே போல இந்த விவகாரம் பாருங்க, இங்க டாஸ்மாக் விவகாரத்துல இடி தலையிட ஆதரிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க.
ம்.
அப்படி என்றால் நான் என்ன கேட்கிறேன், வந்து பாஜக அரசு அரசியல் சாசனத்தினுடைய ஒரு அடிப்படை கூறாகிய கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு எதிராக இருக்கிறது என்றால், இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு துரோகம் இழைக்கிறது கூட்டாட்சி. நான் அப்படிதான் சொல்றேன்.
ஓ!
ஏன்னா ஏன்னா பாஜக கட்சியோட கூட்டணி
கூட்டணி மட்டும் இல்ல, கொள்கையையும் சமரசம் செய்து விட்டார்கள்ன்னு சொல்ல வர்றீங்க. ஓகே.
அதுதானே அர்த்தம்.
ம்.
முன்பெல்லாம் என்ன சொல்லுவாங்க, கூட்டணி வேறு கொள்கை வேறும்பாங்க.
கொள்கை வேறுன்னுவாங்க. ஆமா. கொ கொள்கையும் சமரசம் செய்துட்டாங்கன்றீங்க.
இப்ப இந்த ரெண்டு விஷயம் ஆஹ் இந்த கொள்கையை கைகழுவியாச்சு, சமரசம்.
ம்.
ஏன்னா இந்த ரெண்டையும் பேச மாட்டேங்கிறீங்க.
ம், ம். ம், ம்.
நான் திரும்ப திரும்ப அதான் கேட்டேன் வந்து நேற்று கூட விவாதத்துல, ஏயா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிருச்சு, இந்த மாதிரி காலதாமதம் பண்ணக்கூடாது, ஆகவே அந்த பத்து மசோதாக்கள் சட்டம் ஆயிடுச்சுன்னு அதோட விட வேண்டியதானே.
ம். ம்.
ஏயா குடியரசுத் தலைவரை விட்டு கேள்வி கேட்கிறாங்க, பதினான்கு கேள்விகள்.
ம்.
அப்படி கேள்வி கேட்ட தப்பு என்று எடப்பாடியார் சொன்னாரான்னு கேட்டேன்.
ம்.
ம், ம்.
கம்முன்னு இருக்காரு. அதனாலதான் துரோகம்ங்கிற. அப்ப இந்த கூட்டணி பாஜக கூட்டணி என்றால் அவங்க வந்து மாநில சுயாட்சி என்கிற அண்ணாவின் கோட்பாட்டுக்கு, எம்ஜிஆருடைய கொள்கைக்கு, ஜெயலலிதாவினுடைய கருத்தியலுக்கு துரோகம் இழைக்கிறாங்க.
ஓகே. Okay sir.
இதுதான்.
நிச்சயமா. ம்.
இதோட இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் சேர்த்து இப்ப பாமகவின் நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறேன்.
ம்.
இந்த ரெண்டு விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச அவங்க இன்னும் கருத்து சொல்லல.
ம். ம், ம். ம்.
தேசிய தேமுதிக அதுலயும் திராவிடங்கிற இது இருக்குது.
ஆமா.
அப்ப இவங்க பாமக காரங்க நாங்க பெரியாரு வழி, அது கார்ல் மார்க்ஸ் வழி வேற சொல்லிக்கிறாங்க
ம்.
பாமக காரங்க. சரி, நீங்க ரெண்டு பேரும் பாஜக கூட்டணிக்கு போக போறதா பேச்சு தான் வருது, இன்னும் போகல உறுதியா.
ஆமா.
அப்ப ஏற்கனவே பாமக அங்க இருந்ததுதான், இப்ப இருக்காங்களா இல்லையான்னு மாத்தி மாத்தி பேசுறாங்க.
ஆமா.
அன்புமணி ஒண்ணு பேசுறாரு, இருக்கட்டும், நான் அதுக்குள்ள எல்லாம் வரல. ரெண்டு பேரும் எதுக்க வேணாமா இந்த ரெண்டு விவகாரத்தை? எதுக்கலைன்னா நான் என்ன சொல்றேன், இவங்களும் மாநில சுயாட்சிக்கு துரோகம் இழைக்கிறாங்க.
ஓகே.
இதுதான் இங்க உள்ள நம்ம அரசியல் ரீதியா பார்க்கணும். இதெல்லாம் வெறும் வழக்குகள் என்று பார்க்கக்கூடாது என்று நான் அன்போடு கேட்டுக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை கேட்கிற நேயர்களுக்கு.
ம்.
இது வெறும் சாதாரண வழக்குகள் அல்ல, அரசியல் சாசனத்துடைய அடிப்படைக்கே வேட்டு வைக்கக்கூடிய நிலைமைகள்.
ம், ம். ஓகே.
ஆகவே இது குறித்து நம்ம தீவிரமாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தமிழ்நாடு மக்கள் இருக்கணும். எந்தெந்த கட்சி என்னென்ன நிலைப்பாடு எடுத்துக்கொண்டிருக்கு என்பதை பார்க்கணும் என்று நான் கேட்கிறேன்.
ம். நிச்சயமா சார். அ இந்த இடி ரெய்டு அந்த இல்லீகல்ன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த விவகாரம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிப்பு மற்றும் இந்த பத்து மசோதாக்கள் சம்பந்தமாக குறிப்பா அந்த வைஸ் சான்சலர் மற்றும் ஆளுநருக்கு கெடு விதித்தது சம்பந்தமாக யார் யாரெல்லாம் மௌனம் காத்தார்களோ அவர்களிடம் அவர்களெல்லாம் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அடிப்படையில் எதிரானவர்கள் மாநில சுயாட்சிக்கு என்ற ஒரு கருத்தை தற்போது முன்வைத்திருக்கிறீர்கள். அ ரொம்ப நன்றி சார். எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கியமைக்கு.
நன்றி, நன்றி.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.